முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குது அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாஷ்டம் அப்படின்னு மூணு வகையாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு இந்த வாரத்தில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பிரகாரம் அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடையிற சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்ரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரெட்ராகேஷன்னு சொல்லக்கூடியது திரும்பறார் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார் தனுசு ராசினா உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் அதனால் வந்து ராசியில் ஆரம்பித்து கன்னியாராசின்றது சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிகள்லேயும் ட்ராவல் பண்ணுறார் இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கணுமே இந்த வாரத்தில் ஏகாதசி இது ஒரு பெரிய விசேஷம் மீனவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம் இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏகாதசி வருது அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை நாழிகை இருக்குது ஏகாதசி அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம் அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பத்தொம்போதாம் தேதி அன்றைக்கி பிரதோஷ விரதம் இருக்கணும் அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக எல்லா விதமான வெற்றிகளும் வரத்துக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம் ஆணிவாச கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகை பாகைகள் இருக்கிறது அது ஒரு பெரிய விசேஷம் நூற்றி எண்பது பாகைனா மீனத்திற்கு வரும்போது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அதாவது தனுசுக்கு வரும்போது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா சூரியன் வந்து இப்போது மிதுனத்தில் இருக்கிற சமசப்தம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு வரும்போது சந்திரன் அது வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி மூணாந்தேதி பார்த்தேன்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருவோம் அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்று நட்சத்திரங்களோ மூன்று திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம் இந்த இன்றைக்கி பார்த்தேன்னா அந்த இருபத்தி மூணாந்தேதி இன்றைக்கி ஆனால் அவமாகம் திதியில் வருது பிரதமை திதி சூரியன் உதித்த உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு முப்பது நிமிஷம் கூட இல்லை அந்த அன்னிக்கு ஆறரை மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சுடுறது த்வித்தியை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நாழிகை இருக்கும் அதனால் அடுத்த நாள் காற்றால் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே த்விதியை முடிஞ்சிடும் அடுத்த நாள் காத்தால் சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தேன்னா திருத்தியை வந்துடும் அப்படி பொழுது மூன்று திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டான் இப்போ நல்ல விசேஷ காரியங்கள் சுப காரியங்கள் செய்கிறத தவிர்த்துருவோம் அதுதான் ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்ப்போம் சந்திராஷ்டிரமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்கு சந்திராஷ்டமம்னா நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல அதாவது பிறந்த ராசியிலிருந்து இன்றைய கோச்சார ராசியில் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டமத்தினால் என்ன ஆகும்னா மதிகாரகன் மயங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மதி கிடக்கூடிய வாய்ப்பு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் பிரயாணம் வேண்டாம் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதும் திருமஞ்சனத்துக்கு அதாவது அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறது பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் சரி இந்த என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்கிற வாழ்க்கைக்கு பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய நம்பர்ஸ் காலிங்கில் போயிட்டுருக்கோம் மொபைலில் ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸினுடைய நேம் அனுப்புங்க முதல்ல நான் சந்தி என்ன இருக்குது அதாவது சந்திரனுடைய சந்தி என்ன இருக்குது என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா ராசியில் பாத சந்தி இருக்கா நட்சத்திரத்தில் இது எல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமையில் என்ன இருக்குது எப்படி இருக்குது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய விளைவு என்னன்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சமம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்ன்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை கட்டிவிட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்னு பார்ப்போம் சிம்மம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் அதிபதி சேர்ந்து இருக்க பத்து பதினொன்று அதை தவிர உங்களுடைய ராசிநாதன் சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதும் பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றமும் இருக்கும் நான் பொதுவாகவே பதினொன்றாம் இடத்தில் சூரியன் இருந்தால் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சனி பகவான் ஆட்சி ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பதினொன்றாம் இடத்தில் புத பகவான் ஆட்சி பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபகவான் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரும் புதிய பதவி புகழந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிறு சிறு தொல்லைகளை செய்யக்கூடிய தொழிலில் தருவர் அதை தவிர வந்து அரசு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசு சம்பந்தமான அரசியல் சம்பந்தமான அது தவிர வந்து தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் கீழ் கடிந்த மக்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து தூக்கமின்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது முகான் மூலியமாக பேச்சில் மிகவும் கவனம் தேவை ஏன்னா பேச்சின் மூலியமாக மிகுந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்குது என்ன அப்படின்னா இந்த வாரத்தில் வந்து ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனாலையும் அவர் உங்களுக்கு மிகப்பெரிய யோகர் என்பதனாலேயும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும் ரியல் எஸ்டேட் பூமி சார்ந்த தொழில்கள் செய்கிறவா அதை தவிர வந்து இந்த அரசு சம்பந்தமான வியாபார இது வியாபாரங்கள் செய்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது இருந்தாலும் அரசு சம்பந்தமாக அரசியல் சம்பந்தமாக புது புது பிரச்சனைகள் உங்களுக்கு வரும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தை ஆரம்பிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் செவ்வாயின் பார்வையில் அதாவது சந்திர பகவான் செவ்வாயின் பார்வையில் இருக்கிற சந்திர மங்கள யோகம் அமையிறது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய முயற்சி மிகவும் ஏற்றமாக இருக்கும் அதை தவிர உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த அதை தவிர வந்து பத்தொன்பதாம் தேதி காலை ஒரு பதினோரு மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போகிற நாலாம் இடத்துல செவ்வாயினுடைய வீடாக இருந்தாலும் திக்பலம் பெற்று குருவினுடைய பார்வையில் சந்திர பகவான் இருக்கார் இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து இந்த செலவுகள் சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடும் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி வரலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி மாலை ஒரு ஏழு மணிக்கு மேலே அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் அஞ்சாம் இடத்துல நாலா அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போகிறதுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் இதெல்லாம் கொஞ்சம் வந்து பிரச்சனையில் வரும் உங்களுக்கு வந்து ச சிறு சர்க்கள்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த புதிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது உங்களுடைய அந்தஸ்துக்கு சற்று கலங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக எடுத்து செய்கிறது நல்லது அது அந்த அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒரு மணி வரலும் வருகிறார் இந்த வாரத்தில் பார்த்த நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாள் கோயிலுக்கு போட்டு வாங்க ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகும்போது பௌர்ணமி யோகம் அமையிறது அதாவது கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள் வந்து சந்திர பகவானை பார்க்குறது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது இந்த வாரம் நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்கரகதி இளைஞர் அதனால் சிறு சிறு தொல்லைகள் உடல் நலத்தில் பிரச்சனைகள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ப்ராப்ளங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அருகில் இருக்கக்கூடிய சத்தியநாராயண கோவிலுக்கு போய்ட்டு வாங்கோ கோதுமை தானம் கொடுங்க செம்பருத்தி எடுத்துகிட்டு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு போய் சாத்திட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக நிச்சயமாக அமையும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்